Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நான் வந்து ஒரு லட்டு செய்யலான் இருக்கேன். சாதாரண லட்டு இல்லைங்க, ஹெல்த்தியான லட்டு. அதுவும் சீட்ஸும் நட்ஸும் வச்சு செய்யலான் இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நட்ஸும் உங்களுக்கு சீட்ஸும் எவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போல்லாம் நிறைய அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஓ அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னுட்டு நான் வந்து இருக்கிற சீட்ஸ் என்னென்ன சீட்ஸ் இருக்கோ, சன்ஃப்ளவர், அப்புறம் குக்கும்பர், அப்புறம் பம்கின், அப்புறம் பாதாம், பிஸ்தா, அந்த மாதிரி என்னென்ன நம்மக்கிட்ட நட்ஸும் சீட்ஸும் இருக்கோ அதெல்லாம் போட்டு செய்யலான் இருக்கேன். வாங்க, இது ஹெல்த்தியாகவும் இருக்கும், எல்லாரும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு மெயினாக கொடுங்க, இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் பிஸ்தா, பார்த்தீங்கன்னா அத்திப்பழம், அப்புறம் பாதாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், உலர்ந்த பேரிச்சம்பழம், காஞ்ச பேரிச்சம்பழம், ஏலக்காய், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த நட்ஸ் தான் என்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. நான் முந்திரி போடலை. சரிங்களா? பாதாம் நம்ம எவ்வளோ அளவோ அவ்வளோ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உலர்ந்த கருப்பு திராட்சை, அப்புறம் சன்ஃப்ளவரு சீடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கும்பர், அப்புறம் வா வாட்டர்மெலன், எதுனாலும் போடலாம். பார்த்தீங்களா வெள்ளரி பிஞ்சு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வறுத்துக்கலாம். எவ்வளோ வேணுமோ பண் எடுத்துக்கலாங்க. இதுக்கு அளவெல்லாம் வேண்டியதே இல்லை. நம்ம எவ்வளோ எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது, நிறையவும் கிடைக்கும். நாலு பேர் இருந்தாங்கன்னா சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நிறைய தேவைப்படும் இல்லையா? அப்போ நீங்கள் நிறைய போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். கனமான பாத்திரம் வேணுன்றக்கா, அடிப்பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒன் பை ஒன்னாக ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாங்க. சரிங்களா? ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல நான் பிஸ்தா போட்டிருக்கேன். பிஸ்தாவை லைட்டாக கருக்காமல் வறுத்துக்குங்க. நான் தோல் உரித்து எடுத்திருக்கேன். அதுலேயே ஏலக்காய் போட்டிருக்கேன். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் கா உலர்ந்த பேரிச்சம்பழமாக இருக்கும், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பாதாம் வறுத்துக்கலாம். கடி பிடிக்காமல் கருக்காமல் வறுத்து எடுத்துக்கணுங்க. அவ்வளோதான். என்னென்ன நட்ஸு இருக்கோ அது போட்டுக்கோங்க. அதே மாதிரி என்னென்ன ஸ்வீட்ஸ் உங்ககிட்ட கிடைக்குதோ அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. தினமே நீங்கள் ஸ்வீட்ஸை வந்து நெய்யில் வறுத்து பொடி பண்ணி நெய்யில் ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்களாம். நான் ஒவ்வொன்றா பாருங்கள் எல்லாத்தையும் வறுத்துருக்கேன். சன்ஃப்ளவர் சீட்ஸு இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து வறுத்துட்ருக்கேன். மொத்தத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற சீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, அதான் மெயினாக இருக்கும். மெயினானது கருகு கருகுன வாசம் வரும், சரிங்களா? உலர்ந்த அந்த கருப்பு திராட்சையை கூட நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுவும் பிச்சு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துட்டு முதல்ல நட்ஸை நம்ம போட்டு ஒரு ட்ரையாக மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் விட்டு அதுக்கப்புறம் இந்த பேரிச்சம்பழமெல்லாம் போடுங்க. ஏன்னா அது ஆயில் தண்ணி இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால பேரிச்சம்பழமெல்லாம் அப்புறமா போ போட்டுக்கலாம் கடைசியாக. அப்புறம் பார்த்திங்கன்னா மெயினானது ஒரு சுக்கு ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். அதை தட்டி நல்லா அதையும் கலந்துக்கலாம். சுக்கு போடுறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ எல்லாம் ஒன்றா வறுத்து கலக்கி வச்சாச்சு பார்த்தீங்களா. இப்போ இது வரையும் பாருங்க, நான் திராட்சையை பேரிச்சம்பழம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ இந்த இந்த சீட்ஸும் இந்த பாதாம் எல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, மெல்ல போட்டு ஓரளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நாம் கடைசியாக திராட்சையும் பேரிச்சம்பழத்தையும் போட்டு பல்ஸு நல்லா பல்ஸ் விட்டு பல்ஸ் விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். கடைசியாக இன்னொரு பொருள் ஆட் பண்ணணுங்க, அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டோம்னா நமக்கு இனிப்பு எதுவுமே கிடைக்காது இல்லையா, அதனால் நாட்டு சர்க்கரையே நான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா கூட ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நமக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு அளவாக இருந்தால் போதும். அதனால நான் ஒரு கப்பு நிறைய போட்டிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுவே ஈரப்பதமாக இருக்கும். இந்த டைம்லேயே நாம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா, இல்லைன்னா கூட நம்ம அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு ஸ்பூன் போட்டு கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நான் உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு உருண்டை பிடிக்க போகிறேன். இதில் எந்த ஒரு இதுவும் போடல, நெய்யோ ஆயிலோ எதுவுமே விடலைங்க. அதுவே ஈரப்பதமாக இருக்குது பார்த்தீங்களா. உருண்டை நம்ம சைஸுக்கு நமக்கு வேண்டிய சைஸில் நாம் உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் பிடிச்சி வச்சுட்டு ஆற வச்சுட்டு நாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா எப்போனாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான உருண்டை ரெடி ஆயிடுச்சு லட்டு. நான் கொஞ்சம் மீதியாகவும் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, நட்ஸும் சீட்ஸும் கலந்த ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்துருப்பீங்க, எல்லாம் வறுத்து ரெடியாக வச்சுட்டோம்னா வறுத்துட்டு ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாங்க. செம்மையாக இருக்குங்க. நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுட்டு காலையில் சாயந்தரம்ன்ட்டு எப்போவாவது ஒரு ஒவ்வொரு லட்டு கொடுத்தா கூட போதும். நம்ம பத்து நாளைக்கு ஒருக்கா கூட இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் எது வந்து வெளியே வாங்கி சாப்பிட்றதுக்கோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கோ ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.
Bye.